வனிதா அவங்களுக்கும் விஜய் பிரியங்கா அவங்களுக்கும் இப்படி ஒரு உறவா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை கேள்விப்பட்டதுமே இருந்திருக்கு. ரீசெண்டா நடந்த cook with comali show மூலமா மக்கள் மனசுல இன்னுமே ஸ்ட்ராங்கா இருக்காங்க விஜய் பிரியங்கா அப்படின்னு சொல்லலாம். இவங்க வனிதா அவங்க கிட்ட அடுத்த மேரேஜ் எப்போக்கா அப்படின்னு கேஷுவலா கேட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிருப்பாங்க வனிதா. இதை பத்தி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல அவங்க கிட்ட மென்ஷன் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க யாரை பத்தி கேட்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க விஜய் பிரியங்காவை பத்தி பேசுறீங்க. அவ எனக்கு தங்கச்சி மாதிரி. அவ கேட்டதுல எந்த தப்பும் இல்ல. பொதுவா என் மேல அக்கறை இருக்க எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்விதான். சாதாரணமா ஒரு பொண்ணுக்கு லைஃப்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கை துணை சரியா அமையல அப்படின்னா தான் அடுத்த கட்டத்தை தேடி போறோம். அதனால என் கூட இருக்கிறவங்களுக்கு, என்னை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு என் நிலைமை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். சோ அதனால பிரியங்கா அப்படி ஒரு அக்கறையான கேள்வியை தான் கேட்டிருக்காங்களே தவிர வேற எந்த விதமான சண்டையும் எங்களுக்குள்ள கிடையாது. அண்ட் குறிப்பா பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இன்டர்வியூல ரிப்ளை பண்ணிருப்பாங்க வனிதா விஜயகுமார் அவர்கள். இவங்களுக்கு 2 மகள்கள், ஒரு மகன் இருந்தாலும் இப்போ மகள் ஜோவிகா கூட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கலந்துகிட்ட பிக் பாஸ் சீசனை குறிப்பா யாராலையுமே மறந்திருக்க முடியாது.